ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கேன். வாங்க, எங்கள் அத்தை இப்போ என்னென்ன மணியில் என்னென்ன பொம்மை பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகழகாக பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்லேயே ரெண்டு விளக்கு, ஒரு கோபுரம், அதுக்குள்ளே ஒரு சிவன், பேஸ்கெட்டுங்க, விளக்குங்க எல்லாம் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன சின்ன பனானா பாருங்கள், பனானா பண்ணியிருக்காங்க. விளக்கு ரெண்டு, இது பேஸ்கெட் மாதிரி. எனக்கு இந்த பிங்க் கலர் பேஸ்கெட்டு பிடிச்சிச்சு, நல்லாயிருக்கு. பாருங்கள், அவங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆகுது இதை பண்ணுறதுனால. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பேஸ்கெட்டு. இந்த மணியில் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க. இந்த வழுக்கு பாருங்கள், அந்த காலத்து வழுக்கு. பெட்டர் ஸ்மாஸ் லைக்கோ என்ன லைட்டு என்ன சொல்லுவாங்க, பெட்டர் ஸ்மாஸ் லைட்டு ஏதோ சொல்லுவாங்க. பாருங்க, பனானா கொத்து இவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த pink colour basket, white colour மணி, இது ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, இந்த மணி இவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாமே அவங்களே போட்டிருக்குது. அவங்களுக்கு ஆச்சு அறுபத்தஞ்சி வயசு ஆச்சு, ஆனாலும் அழகாக உக்காந்துன்னு இந்த பேஸ்கெட்டு, அப்புறமா இந்த மணியில் இந்த பொம்மை எல்லாம் அவங்களே ரெடி பண்ணுறாங்க. பாருங்கள், இது ஒரு முடிஞ்சிச்சு. இவங்க தான் எங்கள் அத்தை. இவ்வளோ அழகாக ரெடி பண்ணி இவ்வளோ நல்லா பாட்டுக்கிறாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், சோஃபா செட்டு, அது மேலே ஒரு ஃப்ளவர் வாஸு. சோஃபா செட் ரொம்ப நல்லாயிருக்கு கலர். பீரோ, இந்த பக்கம் ஒரு சோஃபா செட்டு, இந்த பக்கம் ஒரு சேரு, அதுக்கு மேலே ஒரு ஃப்ளவர் வாஷு. பாருங்கள், இங்கே ஒரு கட்டிலு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த பீரோ கூட திறக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அதில் ஒரு சின்ன கண்ணாடி, இது ஒரு கட்டிலு, அது ஒரு சேரு. பாருங்கள், நான் இந்த பீரோ திறந்து காட்டுறேன். சேம் நம்ம பீரோ எப்படி இருக்குமோ அதே மாதிரி அறை, அதுக்கு ஸ்டெப்பு எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க அழகாக. என்னென்னா எங்கள் ஊரில் இந்த மணியெல்லாம் கிடைக்கிறதில்ல. சென்னையில் அவங்க பொண்ணு இருக்காங்க, அங்கே போகிறப்போ வாங்கிட்டு வந்து செய்வாங்க. எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள்.
சைக்கிள், இது ஃப்ளவர் பொக்கை எடுத்துகிட்டு போகிற சைக்கிள். இதெல்லாம் சின்ன சின்ன பானைங்கோ. இது ரெண்டு பாலு. இதெல்லாம் ஒரு ஒரு டிசைன் பாலு, ஒரு ஒரு டிசைனு பானை. இது காபி கப்பு, மக்கு, பால் அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. சரி, எல்லாம் செஞ்சு செஞ்சு வைக்கிறாங்களே, சரி ஒரு வீடியோ பண்ணி போடலாம் அப்படின்ட்டு நான் வீடியோ பண்ணேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது சைக்கிள். அது கலர் காம்பினேஷன் பாருங்க. இது ஒரு சைக்கிள், ஷோவாக வைக்கிற சைக்கிள் அது. இது ரியல் சைக்கிள். இது பாருங்க, ஆர்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க, எவ்வளோ நல்லா இருக்குது. குதிரை எல்லாமே ரெண்டு ரெண்டு தான் பண்ணணும். இது கவு, வீர கவ்வா தெரில. இது எலிஃபேண்ட்டு, இது ஜீப்ரா. எலிஃபேண்ட்டை ரெண்டு போட்டுக்கிறாங்க. டாகி. இது பாருங்க வாத்து, கோழி அழகா இருக்கு கலர் கலரா. அங்கே ஒரு ரெண்டு நாய்க்குட்டி, Black and white, black and white. இதெல்லாம் கிளி. இது டக்கு. டக்கு என்னென்ன கலரில் பண்ணியிருக்காங்க பாருங்க. White, red, pink. இந்த பப்பீஸ் நல்லா இருக்கு. பெரிய டாகி. இது ஃபிஷ்ஷு. இது டால்பின் ரெண்டு, ஃபிஷ் ஒன்று. டால்ஃபின் மூணு இருக்குமே பாருங்க. டால்ஃபின் எப்படி இருக்கு. இது வந்து கிளி, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது ரெண்டு டக்கு ஆர்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குது, பிங்க் அண்ட் ஒயிட்.
எங்கள் அத்தை போட்டிருக்கிற மணி பொம்மை எல்லாம் எப்படி இருக்குதுன்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இவ்வளோ டைம் எடுத்து உக்காந்து செஞ்சுருக்காங்க பாருங்க. இந்த வயசுலேயும் செய்கிறாங்க பாருங்க. எல்லாம் மூணு மூணு இருக்கும் அவங்க பசங்க பேர பிள்ளைங்களுக்கு. டெடி பேர், இது ஒரு கேர்ள் பேபி, இது ஒரு சின்ன டெடி, இது ஒரு டெடி. அதுக்கு ஃப்ராக் நல்லா இருக்கு அந்த டெடிக்கு. இந்த பொம்மைக்கு ட்ரெஸ் போட்டிருக்காங்க பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த பொம்மைங்கெல்லாம் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த பொம்மைலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோலாம் உங்களால் பார்க்க முடியும். பாருங்கள், இந்த வீணை ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கு ஒரு கம்பி பிளாஸ்டிக் கட்டியிருக்காங்க. சேம் வீணை எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கு பாருங்க. எனக்கு இந்த டால் தான் ரொம்ப பிடிச்சிச்சு, பொம்மை பிங்க் கலர். இப்போது இது வந்து நூலில் பண்ணியிருக்காங்க. என்னென்னவோ பண்ணுறாங்க உக்காந்துக்கின்னு. ஒரு நூல் நூலில் கட் பண்ணி இந்த மாதிரி மேட் மாதிரி செஞ்சுருக்காங்க. இது மணியில் பண்ணியிருக்காங்க. கோலம் அழகா பூஜை ரூமில் வைக்கிறதுக்கு ஃபுல் மணிலேயே ரெடி பண்ணியிருக்கிறது இது. எல்லாம் அவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க. இது உள்ளனில் பண்ணியிருக்கிறது. பாருங்க, எத்தனை நாள் பண்ணியிருக்காங்க இதை. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மாதம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ஓகேவா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.